இந்த கோயம்பேடு வணிக வளாகம் ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம். ஆனால் இன்று இந்த நிலையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது. மாண்புமிகு திரு சேகர் பாபு அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி கொடுத்தார். அதில் பிரம்மாண்டமாக நாங்கள் திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். என்ன பிரம்மாண்டம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவர் மனதிலே அங்கே ஏதோ மல்டிபிளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ், ஹைப்பர் காம்ப்ளெக்ஸ், அடுக்குமாடி குடியிருப்புகள் அவர் மனதில் இருந்தால் அதை அந்த சிந்தனையை அப்புறப்படுத்த வேண்டும். ஏன் நீங்க அந்த மதுரவாயில் பறக்கும் சாலையை கட்டியிருந்தீங்கன்னா இந்நேரம் ஒன்றும் பிரச்சனை வந்திருக்காது. காசு லஞ்சத்துக்காக தான் இந்த திட்டத்தையே நீங்க இவ்வளவு நாளா கட்டாம வச்சிருக்கீங்களே. இப்போ திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்கள் பல உறுதிகள் கொடுத்தார்கள், வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், அதுவும் எழுத்து மூலமா கொடுத்தாங்க. அதை தானே கேட்கறாங்க. மூணு வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து, இன்னும் நிறைவேற்ற முடியலன்னா நீங்க சொல்லிட்டு போங்க, எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. இந்த கோயம்பேடு வணிக வளாகம் ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம். ஆனால் இன்று இந்த நிலையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது. சாலைகள் இல்லை, குடிநீர், முக்கியமா குடிநீர் கிடையாது, கழிப்பறைகள் கிடையாது, குப்பை அகற்றுகின்ற அந்த நவீன தன்மையும் கிடையாது. மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் நடமாடுகின்ற இந்த வளாகம் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுடைய உழைப்பால் இங்கே அவருடைய பொருட்கள் இங்கே வருகிறது. சென்னை மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடியே இரண்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள். அது இல்லாமல் பாசிங் கிரவுட் அது ஒரு முப்பது லட்சம் பேர். இவர்களுக்கு ஏற்ற நல்ல அடிப்படை வசதிகள் கோயம்பேடுக்கு கொண்டு வர வேண்டும். சமீபத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வண்டலூர் அருகில் உள்ள கிளாம்பாக்கத்தில் மாற்றியிருக்கின்றார்கள். இங்கே மாநகர் பேருந்துகள் மட்டும் இயக்குவதாக சொல்கிறார்கள். அந்த பேருந்து நிலையம் வளாகத்தில் மற்றும் அதை சுற்றியுள்ள சில பகுதிகளை எடுத்து சென்னையிலே மிகப்பெரிய பொது பசுமை பூங்கா அரசு உருவாக்க வேண்டும். பப்ளிக் கிரீன் பார்க் இது மிக மிக அவசியமானது. அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர் பாபு அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி கொடுத்தார். அதில் பிரம்மாண்டமாக நாங்கள் திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். என்ன பிரம்மாண்டம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவர் மனதிலே அங்கே ஏதோ மல்டிபிளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ், ஹைப்பர் காம்ப்ளெக்ஸ், அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படியெல்லாம் ஏதோ அவர் மனதில் இருந்தால் அதை அந்த சிந்தனையை அப்புறப்படுத்த வேண்டும். அவருக்கு ஒரு கோரிக்கை, ஐம்பது ஏக்கரில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஐம்பது ஏக்கரில் ஒரு பொது பசுமை பூங்காவை உருவாக்குங்கள். ஏன்னா சென்னையில இது அவசியமானது. அந்த பப்ளிக் கிரீன் பார்க் என்பது இப்ப இருக்கின்ற தொற்றா நோய், அதாவது அதிகமா அதிகமாக இருக்கிற தொற்றா நோய்கள், குறிப்பாக நீரிழிவு நோய், ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம், கார்டியாக் ப்ராப்ளம்ஸ், அப்புறம் மென்டல் ஹெல்த் டிசீசஸ், மன அழுத்தம், எப்படி ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் போய் போக்க இது போன்ற நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகா, அங்க சும்மா அந்த பார்க்ல உட்கார்ந்தா போதும். அது நிச்சயமாக அது பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்கள் செய்யும். ஏன்னா இது இங்க இருக்கிற மக்களுக்கு ஏதுவாக இருக்கிற பகுதி. இது ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம். இதுல அவங்க திட்டம் இங்க இருந்து மாத்தி இதை ஏதாவது ஒண்ணு வித்துடணும். அதனால இது இங்க நல்லா இருக்குது, இன்னும் அதிகமா வசதிகளை ஏற்படுத்தணும். இங்க கொத்தவால் சாவடியில இருந்து இங்க மாத்துனாங்க. அப்ப இங்க இருந்து திருமலை இசைக்கு மாத்துறதுல அங்க நீங்க வேற விதமா கொண்டு போங்க.
சொந்தம்
நீங்க இங்க இருக்கணும், இங்க இங்க அவசியமானது இது, இங்க இருக்கணும்.
விலைவாசி இருக்கு.
மக்கள் வந்து வந்து போறதுக்கு கரெக்ட் சரியா இருக்கும். இங்க மெட்ரோ வசதிகள் எல்லாமே இருக்குது இங்க. அது இப்ப இவ்வளவு காலமா என்ன ஆயிடுச்சு அதுல? ஏன் நீங்க அந்த மதுரை வாயில் பறக்கும் சாலையை கட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் ஒன்றும் பிரச்சனை வந்திருக்காது. காசு லஞ்சத்துக்காக தான் திட்டத்தையே நீங்க இவ்வளவு நாளா கட்டாம வச்சிருக்கீங்களே, அந்நேரம் பண்ணிருக்கணுமே. அதை அது செஞ்சிருந்தா ஒன்றும் பிரச்சனைக்கு போறது இல்ல. ராத்திரில தான் வரப்போகுது. அதுல அதுல இன்னொன்னு போக்குவரத்து நெரிசலுக்காக அது திட்டமிடுங்க. அதெல்லாம் அதாவது வரும் காலம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவில் பேரிடர்கள் வரப்போகுது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்துல இது நான் மட்டும் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சொல்லி வந்துட்டு இருக்கேன். இதை பத்தி எந்த அரசியல் கட்சியோ அரசியல் தலைவர்களோ யாரும் பேசுவது கிடையாது. இப்ப நம்ம பாதிப்பு தொடங்கிடுச்சு. இதுக்கு பிறகு வந்து அரசு தடுப்பு நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை இப்ப என்னன்னா மிட்டிகேஷன் சொல்லுவோம். அதுல இப்ப நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு கோயம்புத்தூர் அடையாறு ஆறு வடிகால், அதாவது ஐந்து வடிகால் இருக்கு. அடையாறு ஆறு, கொசஸ்தலை ஆறு, கூவம் ஆறு, பக்கிங்ஹாம் கால்வாய், அப்புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இந்த ஐந்து பெரிய வடிகால் எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த ஐந்து வடிகால்ல வடிஞ்சிடும். ஆனா இன்னைக்கு பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்ந்து போயிடுச்சு. அதை மேல எம்ஆர்டிஎஸ் கட்டியிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணிருக்கிறாங்க. அதுல குப்பையா இருக்கு. உள்ள போனா சாக்கடை, குப்பை, பிளாஸ்டிக் தான் இருக்குது. அதுல தண்ணி போறது வழியே கிடையாது. அது இல்லாம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் திராவிட கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரா இருந்தது. இவங்க இந்த ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஏக்கர் தான் இருக்கு. அதுல எல்லாமே ஆக்கிரமிப்புகள்ல இருக்கு. அதுல கூவமாறு இன்னைக்கு சாக்கடையா மாத்தி மாத்திட்டாங்க. கொசஸ்தலையாறு ஏதோ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் அந்த கடைசி இடத்துல சாக்கடையா இருக்குது. அதுல அடையாறு முழுசா சாக்கடையா மாறி இருக்கு. அடையாறு ஆறுக்கு என்ன பண்ணணும்? செம்பரம்பாக்கம் ஏரியில வர தண்ணி தான் அடையாறு ஆறு மூலமே வருது. அது இல்லாம செம்பரம்பாக்கம் மேல இருக்கிற பல ஏரிகள்லாம் அந்த வடிஞ்சு அந்த ஆத்துல வருது. அதுல அதுக்கு என்ன செய்யணும்னா செம்பரம்பாக்கம் வழிகிற காலத்துல அங்கிருந்து ஒரு கெனால் வந்து பாலாத்துல போய் கனெக்ட் பண்ணணும்.
இதெல்லாம் பல திட்டங்கள் கொண்டு வரணும். அது இல்லாம சென்னைக்கு பத்து ஏரிகளை உருவாக்கணும் புதுசா. ஒவ்வொரு ஏரியும் ஒரு டிஎம்சி அரை டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஏரிகள். இந்த ஏரிகள் சென்னைனா சென்னை அருகில் நான் சொல்லல, சென்னையில இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தொலைவில், மதுராந்தகம் பின்னாடி பக்கத்துல, காஞ்சிபுரம் பக்கத்துல, அந்த பக்கத்துல வாலாஜா, மீஞ்சூர், ஸ்ரீபெரும்புதூர் அந்த ஏரியால ஒரு பத்து ஏரிகளை உருவாக்கணும். சென்னையில வெள்ளம் வர நேரத்துல இங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வாய்க்கால் மூலமாக, சில இடத்துல நீரேற்று மூலமாக அந்த ஏரிகளுக்கு கொண்டு போகணும். ஏன்னா வரும் காலம் சோதனையான காலம், மிகப்பெரிய நமக்கு பாதிப்பு வரப்போகுது. வர தண்ணி வரல. இப்ப இந்த வருஷம் வடகிழக்கு பருவம் நாலு மாவட்டத்துல மட்டும்தான் பெஞ்சிருக்கு. மற்ற மாவட்டத்துல பற்றாக்குறை. வடகிழக்கு தென்மேற்கு பாத்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பத்தல. மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி பாத்தீங்கன்னா எழுபத்தோரு அடி, முப்பத்தி நாலு டிஎம்சி தான் மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி. இது விவசாயம் பண்ண முடியாது. சம்பா அங்க பத்தல. இந்த வருஷம் சம்பா வந்து மிக மோசமா பாதிப்பு இருக்க போகுது. குருவையே பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு பயிர் குருவையில. அப்போ வரும் காலம் மோசமா இருக்க போகுது. சென்னைக்கு அப்படி வெள்ளம் வந்தா கூட டைவர்ஷனரி கெனால்ஸ்னு இருக்கு. டைவர்ஷனரி கெனால்ஸ் நிறைய கட்டணும். டைவர்ஷன் கெனால் கட்டிக்கிட்டு இப்போ அது ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னன்னா, இப்ப பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல இருந்து நம்ம ஒக்கிய மதகு வழியா தொரப்பாக்கத்துல ஒக்கிய மதகுன்னு இருக்கு. அந்த வழியா வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்காடுல போய் சேருது தண்ணி. அது போறதுக்கு பதினாலு கிலோமீட்டர். முட்டுக்காடுல சில நேரம் தண்ணி வந்து அந்த சாண்ட் பேங்க்னால தண்ணி போக முடியல. இல்ல அதை தாண்டி போய் கோவளத்துல போவோம், இல்ல மகாபலிபுரத்துல போய் தண்ணி போகும். ஆனா அவ்வளவு தண்ணி போகும், அவ்வளவு தூரம் போச்சுன்னா தண்ணி பேக்லாஷ் இருக்கும். ஒக்கிய மதகுல இருந்து கடலுக்கு அங்க பகுதியில ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். அந்த ஒன்றரை கிலோமீட்டர்ல ஒரு வாய்க்கால் கட்டுங்க. கட்டி அந்த தண்ணியை வெள்ளம் தண்ணி அங்க ஏத்துனா டக்கு டக்குன்னு தண்ணி இங்க வடியும். இதெல்லாம் பல யோசனைகள் நாங்க பல முறை சொல்லியிருக்கோம் நாங்க. அதனால இந்த யோசனைகள் ஜிஐஎஸ் மேப்பிங்ல எந்த தெருவுல எவ்வளவு தண்ணி நிற்கும் எல்லாமே பண்ணணும். இருக்கிற ஏரிகளை வந்து பாதுகாக்கணும். இனி இதுக்கு மேல ஆக்கிரமிப்பு இல்லாம பார்க்கணும், ஏரிகளை பாதுகாக்கணும். அப்புறம் இந்த சென்னைக்கு தண்ணி வர்றது ஒண்ணு வீராணம் மூலயமா வருது, அடுத்தது பாலாறு தண்ணி. அப்ப எப்படி பாலாறு தண்ணின்னு கேக்குறீங்களா? பாலாறு தண்ணி செம்பரம்பாக்கம் வரைக்கும் வருது. அது அது இங்க வடிஞ்சு வடிஞ்சு வருது. அதுல காவிரிப்பாக்கம் ஏரியில இருந்து தண்ணி வந்து வருது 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 இருக்கு. அதெல்லாம் பல. அப்புறம் கிருஷ்ணா தண்ணி வருது எல்லாம். அப்புறம் டீசாலினேஷன் பிளான்ட் பண்றீங்க. டீசாலினேஷன் பிளான்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல். டீசால் தமிழ்நாட்டுல சென்னையில ஆண்டுக்கு மழை பாத்தீங்கன்னா சராசரி மழை ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் வருது. ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்கின்ற ஒரு நகரத்துக்கு டீசாலினேஷன் பிளான்ட் தேவையா?
உங்களுக்கு அந்த தண்ணியை பாதுகாக்க துப்பு கிடையாது. இவ்வளவு காலமா விட்டுட்டீங்க. அதை விட்டுட்டு டீசாலினேஷன் எங்க போடுவாங்க? சவுதி அரேபியா, துபாய், மழை இல்லாத பகுதியெல்லாம் போடுவாங்க. இஸ்ரேல் போன்ற நாடு, சவுதி அரேபியா போன்ற நாடு, அங்க ஐம்பது மில்லிமீட்டர் முப்பது மில்லிமீட்டர் மழை தான் பெய்யும். ஆனா இங்க சென்னைக்கும் டீசாலினேஷன் பிளான் போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமா திட்டமிடாதது, அவங்களுக்கு தெரியல, ஏதோ போடணும்னு போட்டாங்க. இருக்கிற தண்ணி, இருக்கிற மழையை நம்ம பாதுகாக்கணும். அதனால இது போடுறது. அது இல்லாம ஏமா நீங்க கேட்ட கேள்வி வந்து இந்த அரசாங்கம் செய்யணும். மக்களும் அடாப்டேஷன், மக்களும் மாறிக்கணும். ஓ, இது இன்னைக்கு அப்புறம் மழை பெய்ஞ்சுதான் ஆகும், வெள்ளம் வந்துதான் ஆகும், அதுக்கு நம்ம என்ன தயார் நிலையில இருக்கணும். அது இல்லாம இப்போ வானிலை மையம் வந்து துல்லியமா சொல்லணும். வெளிநாடுகள்ல சொல்றாங்கல்ல, ரெண்டு நாள் பிறகு மூணு மணில இருந்து நாலு மணி சாயங்காலம் ஒரு மணி நேரம் மழை பெய்யும். எந்த பகுதியில மழை பெய்யும்? அண்ணா நகர்ல மழை பெய்யும், அண்ணா நகர்ல மழை பெய்யும். அப்படி பல நாடுகள்ல இருக்கு. அந்த தொழில்நுட்பம் நம்ம கொண்டு வந்துட்டா நம்ம திட்டமிடலாம், பிளான் பண்ணலாம், எப்படி எல்லாம் இருக்கு. அதுல மிட்டிகேஷன், அடாப்டேஷன், திட்டமிடுதல் வேணும். இதெல்லாம் இன்னும் நாங்க ஒரு ஆவணம் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். புதுசா என்ன என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு தயார் பண்ணி அதுல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம். இல்ல, அதுக்குள்ள நீங்க நீங்க உறுதி கொடுத்தது தானே கேக்குறாங்க அவங்க. இப்போ திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்கள் பல உறுதிகள் கொடுத்தார்கள், வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், அதுவும் எழுத்து மூலமா கொடுத்தாங்க. அதை தானே கேக்குறாங்க. மூன்று வருடங்கள் ஆகியும், மூணு வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து, ஆகியும் இன்னும் நிறைவேற்ற முடியலன்னா நீங்க சொல்லிட்டு போங்க, எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. ஜாக்டோஜியோ அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன? பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி மூணுல பிறகு வந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதுல நாலு மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியம் மாறி இருக்கிறாங்க. பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, சத்தீஸ்கர் மாறி இருக்கிறாங்க. ஏன் உங்களால மாத்த முடியாதா? என்ன காரணம்? நீங்க கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு எல்லாம் ஜாக்டோ ஜியோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் வாக்கு அவங்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் உங்களுக்கு போட்டிருக்காங்கல்ல. இன்னைக்கு அவங்களே போராட நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ நீங்க வாக்கு வாக்குறுதி என்னாச்சு? அவங்க போராட்டம் நியாயமான போராட்டம் தான். அது அதுக்குள்ள நீங்க நீங்க மக்களுக்கு பாதிப்பு, இவங்களுக்கு பாதிப்புலாம் அது பாதிப்பு அது அதுக்கு ஏற்படாம அது நீங்க தீர்வு கொண்டு வாங்க.